அம்பானி வீட்டு கல்யாணம் இந்தியாவுக்கு பெருமையா? ரஜினிக்கு நெட்டிசன்கள் கண்டனம். சசிகலா வீடு கோயில் மாதிரி இருக்கிறது என்று சொன்ன ரஜினிகாந்த் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வைகுண்டம் கைலாயம் எல்லாம் இருக்கிறது என்றும் இது இந்தியாவின் பெருமை என்றும் கூறிய விவகாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவின் பெரும் பணக்காரர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிச்சய விழா மார்ச் 1 முதல் 3 வரை நடந்து முடிந்துள்ளது. பல்வேறு நாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மிகச்சிறந்த சமையல் நிபுணர்கள் மூலம் 2500 உணவு வகைகள், 3 வேளை உணவு தவிர நள்ளிரவில் நொறுக்கு தீனி மட்டும் 85 வகையாம். உலகின் பல நாடுகளின் தலைவர்கள், கார்ப்பரேட்டுகள், சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டு பிரபலங்கள் எல்லாம் வருகை. இதற்காகவே ஜாம்நகர் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தி விரிவாக்கம் செய்து தந்துள்ளது மோடி அரசாங்கம். தன் மகனின் திருமணத்திற்காகவே தாய் நீதா அம்பானி பெரும் கோயில் வளாகம் கட்டியிருக்கிறார். அதில் 14 தெய்வங்களின் கோயில்கள் இருக்குமாம். சரி, இதற்கெல்லாம் செலவு எவ்வளவு? அதிகமில்லை, 1000 கோடிதான். அடேங்கப்பா, 1000 கோடியா? இன்னமும் வறுமையில் வாழும் இந்திய நாட்டில் இத்தனை கோடி செலவில் கல்யாண முன்னேற்பாடு செய்வதை எப்படி இந்தியாவின் பெருமை என்று சொல்ல முடியும் என்று ரஜினியை சரமாரியாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். பணம் என்றால் எதுவும் பேசுவாரா ரஜினி என்று கேள்வி எழுப்புகிறார்கள்.